baahubali படத்தில் கட்டப்பா ரோல்ல சத்யராஜை தவிர வேற யாரும் இப்படி நடிக்கவே முடியாதுன்னு தொண்ணூறுகளில் அவரோடு டூயட் பாடிய நடிகை குஷ்பு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. baahubali இரண்டாம் பாகம் ஆயிரம் கோடி வசூலை குவிச்சு உலக சாதனை படைச்சிருக்கு. முதல் பாகம் பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்றாருங்கிற கேள்வியோடு முடிஞ்சது. இதுக்கான பதில் என்னங்கிறது baahubali இரண்டாம் பாகம். இந்த படத்தோட ரெண்டு பாகத்திலையும் கட்டப்பாவா நடிச்ச சத்யராஜ் ரொம்பவும் பேசப்பட்டாரு. அவரோட கேரக்டர் ரெண்டாம் பாகத்துல முக்கிய அம்சமா அமைஞ்சிருக்கு. baahubali கதையில உயிரோட்டமே அவர்தான்னு சொல்ற அளவுக்கு சிறப்பான நடிப்பால சத்யராஜ் அனைவரையும் கவர்ந்துட்டாரு. கதையில முக்கிய பாத்திரம் சத்யராஜ்ங்கிறதால அவரை வச்சு கர்நாடகாவில பிரச்சனை ஏற்படுத்தினாங்க. அது baahubali இரண்டாம் பாக படத்துக்கு அதிக விளம்பரத்தை கொடுத்துச்சு. இந்த படத்தோட பிரம்மாண்டத்தை பத்தியும் மத்த நடிகர் நடிகைகளை பத்தியும் பலரும் பாராட்டியிருக்காங்க. இதுல சத்யராஜோட நடிப்பை பத்தி நடிகை குஷ்பு புகழ்ந்திருக்காங்க. இதை குறித்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல கூறியுள்ள குஷ்பு, baahubali படத்துல வர்ற கட்டப்பா வேடத்துல சத்யராஜ் சாரை தவிர வேற யார் நடிச்சிருந்தாலும் அவரை மாதிரி இவ்வளோ சிறப்பா நடிச்சிருக்கவே முடியாது. அவரோட நான் தான் அதிக படத்துல ஜோடியா நடிச்சிருக்கேன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.